அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள், சிக்கல் சிரமங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை விட்டும் நீக்கி எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமறையின் ஒரு வசனத்தை இறக்கி அருளினான். அந்த வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு கிட்டத்தட்ட 80 நாட்களுக்கு முன்பதாக ஹஜ்ஜத்துல் விதாவில் கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த கடைசி ஹஜ்ஜிலே அரஃபா மைதானத்தில் வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. அல்லாஹ் அந்த வசனத்தில் பேசுகிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல் யௌம இன்றைய நாளில், அக்மல்து லக்கும் தீனக்கும் உங்களுடைய மார்க்கத்தை நாம் உமக்கு பரிபூரணப்படுத்தி விட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி எங்களுடைய அருட்கொடைகளை நாம் உங்களுக்கு பரிபூரணப்படுத்தி இருக்கிறோம். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா உங்களிடத்திலிருந்து மார்க்கத்தை தீனுல் இஸ்லாத்தை நாம் பொருந்தி கொண்டோம் என்கிற கருத்துள்ள இறைவசனம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் இறக்கி அருளப்பட்டது. சஹாபாக்களில் ஒருவர் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று நினைக்கிறேன், அவர்களிடத்திலே யூதர்களில் ஒருவர் பேசுவார், இந்த வசனம் எங்களுடைய இறை வேதத்தில் இறக்கி அருளப்பட்டிருந்தால் அந்த நாளை நாங்கள் ஒரு திருவிழாவாக கொண்டாடி இருப்போம். என்ன காரணம்னு சொன்னா, இந்த நாள் என்பது மார்க்கம் பரிபூரணப்படுத்தப்பட்ட நாள். அப்படின்னா இந்த மார்க்கத்துல கூட்ட வேண்டிய குறைக்க வேண்டிய எந்த ஒரு விஷயமும் இல்லை. இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கு கூட அவர்களுக்கான நபித்துவத்தினுடைய எல்லை சுருக்கமாக இருந்தது. ஒரு சில நபிமார்கள் குடும்ப அளவிற்கு அனுப்பப்பட்டார்கள், ஒரு சில நபிமார்கள் ஒரு ஊருக்கு அனுப்பப்பட்டார்கள், ஒரு சில நபிமார்கள் ஒரு சில கோத்திரங்களுக்கு அனுப்பப்பட்டார்கள். ஒரே ஊர்ல ரெண்டு நபிமார்கள் இருந்தார்கள், பக்க பக்கத்துல ரெண்டு நபிமார்கள் இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்பட்ட பொழுது பக்கத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியனில இருந்தார்கள். வைலா மதியன அஹாஹும் ஷுஐபா மதியன் தேசத்திலே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் நபியாக அனுப்பியிருந்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் வாலிப பருவத்திலே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமை சந்தித்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், அவருடைய குழந்தைகளை திருமணம் செய்திருக்கிறார்கள். இப்படியாக பக்கத்து பக்கத்து ஊர்களிலே நபிமார்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரே நபியாக அனுப்பப்பட்டவர்கள் தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் அந்த காலத்திற்கு மட்டுமல்ல, கியாமத்து வரைக்குமான ஒரு நபியாக அனுப்பப்பட்டிருந்தாலும் கூட அவ்வளவு பெரிய நபித்துவத்தினுடைய காலத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கொடுத்திருந்தாலும் கூட அல்லாஹ் என்ன செய்தான்? பரிபூரணமான மார்க்கத்தை கொடுத்திருந்தான். ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம் மட்டும்தான் பரிபூரணமான ஒரு மார்க்கம். அதே நேரத்தில் நாம் யோசிக்கிறோம், இந்த உலகத்தில நிறைய தலைவர்கள் நிறைய கொள்கைகளை கொண்டு வந்தார்கள். ஆனால் வாழும் காலத்தில் தான் கொண்டு வந்த கொள்கை பரிபூரணப்படுத்தப்பட்ட ஒரு நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ரசூலுல்லாஹ் மதுவை ஒழித்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கிற வரை அந்த மக்களுக்கு மத்தியில் ஹராமாக்கப்பட்டதற்கு பின்னால் மது பயன்படுத்தப்பட்டதா என்றால் இல்லை. ரசூலுல்லாஹ் எப்ப ஹராமாக்கினாங்களோ அதற்கு பின்னால் அந்த மக்கள் அதை முற்றிலுமாக தவிர்த்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் மரணித்து இன்றைக்கு வரைக்கும் மக்காவினுடைய தேசத்தில், மதீனாவுடைய தேசத்தில் மது என்பது அறவே இல்லாத ஒரு அம்சமாக இருக்கிறது. இதையெல்லாம் நாம் யோசிக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பேற்பட்ட சமுதாயத்தினுடைய தலைமைத்துவத்தில் இருந்தார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நிரந்தரமாக கொடுத்து விடுவதில்லை. ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில மக்களுக்கு ஒரு சில விஷயங்களை நிரந்தரமாக கொடுத்தால் சமயத்தில் அது அவர்களுக்கு ஆபத்தாகவும் முடிந்து விடுகிறது, நியமத்தாகவும் இருக்கிறது. ரெண்டு பேருக்கு ரெண்டு விஷயம் நிரந்தரமாக இருந்தது. ஒன்று, சைத்தானுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழும் வாய்ப்பை தந்தான். ஆனால் அது அவனுக்கு சோதனை. நாம் யோசிக்கணும், இந்த உலகத்துல நிரந்தரமாக வாழுவதற்கு தகுதியானவர்கள் யார்? நபிமார்களும் ரசூல்மார்களும், மிக குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். ஆனால் அவர்களுக்கு ஆயுசு 63 வருடம்தான். மக்களை வழிகெடுக்கக்கூடிய சைத்தானை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகம் இருக்கும் வரை நிரந்தரமாக இருக்க செய்தான். இது அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சோதனை. அதே போல தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் உலகம் இருக்கும் வரை நிரந்தரமாக ஆக்கி வைத்திருக்கிறான். இது மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருள் கொடை. நாம் இங்கே விளங்க வேண்டிய விஷயம் என்பது, ஒரு மனிதருக்கு ஒரு விஷயத்தை அல்லாஹ் நிரந்தரமாக தருவதில்லை. அப்படி தந்தால் அதில் ஒரு சில நேரங்களில் ஹைரும் இருக்கும், ஷர்ரும் இருக்கும். நாம் என்ன செய்யறோம்னா, நாம் பெற்றிருக்கக்கூடிய செல்வத்தையும் நாம் பெற்றிருக்கக்கூடிய அருளையும் நாம் பெற்றிருக்கக்கூடிய இளமையும் ஒரு சில நேரங்கள்ல இது இப்படியே இருந்துவிடும், நாம் மௌத்தாகாம துனியாவில நிரந்தரமாக இருந்து விடுவோம் என்கிற சிந்தனையோடு ஒரு சில நேரங்களில் நாம் இருக்கிறோம். ஆனால் நபிக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மரணத்தை வைத்ததை போல் நமக்கும் ஒரு முடிவு என்பது இந்த துனியாவில் இருப்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களில இது குறித்து நமக்கு மத்தியில் அறிவுறுத்தவும் செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கடைசி வரைக்கும் இருந்து நுபுவத்தை பேசிக்கொண்டே இருந்திருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட காலகட்டத்தில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய ஆயுளுக்கு முடிவை வைத்திருந்ததை போல் நமக்கும் ஒரு முடிவு இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை மையப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மட்டும்தான் பரிபூரணமான ஒரு வாழ்க்கை இருந்தது, பரிபூரணமான ஒரு மார்க்கம் இருந்தது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நாம் தொழுகிறோம், இந்த தொழுகை நமக்கு நிரந்தரமாக இருந்துவிடும் என்கிற ஒரு சிந்தனை இருந்துவிடக் கூடாது. நாம் சம்பாதிக்கிறோம், இந்த செல்வங்கள் நமக்கு எல்லா காலமும் நிரந்தரமாக நம்மோடு இருக்கும் என்கிற சிந்தனை வந்து விடக்கூடாது. அந்த காசு இருக்குல்ல, பணம் இருக்குல்ல, நாம் இந்த துனியாவில் எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம் என்கிற சிந்தனை ஒருபோதும் அடியார்களுக்கு வந்து விடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது யஹ்சபு அன்னமாலஹு அஹ்லதா என்று சொல்லுவான். அதாவது அவர்களுடைய செல்வங்கள் அவர்களிடத்தில் நிரந்தரமாக இருக்கும் என்று எண்ணுவதை போல இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுவான். நிச்சயமாக செல்வமோ உங்களுடைய அமல்களோ உங்களுடைய ஈமானோ கூட உங்களிடத்தில் நிரந்தரமாக இருக்காது. கொஞ்சம் அசந்தோன்னு சொல்லி சொன்னா ஒரு நொடியில் அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து ஆயுளை எடுத்து விடுவான், ஆரோக்கியத்தை எடுத்து விடுவான், ஈமானை எடுத்து விடுவான், பொருளாதாரத்தையும் எடுத்து விடுவான். எனவே எல்லா நேரத்திலேயும் நாம் ஒரு பயத்தோடும் அதே நேரத்தில் இறைவனை சார்ந்தும் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் மேலே சொன்ன வரலாறுகளும் ஆயத்தும் ஹதீஸும் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துன்யாவில் வாழக்கூடிய காலகட்டங்களில் இறைவனுடைய பொருத்தத்தை நாடி எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய நல்லதொரு மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லவர்கள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.